Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மாலதி அண்ணங்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. நீயும் என்ன போல பாசக்கார பையன் தான்டா, என்ன சொல்கிறீங்க? முதல்ல இது எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா? உன்கிட்ட இவனை பற்றி தப்பு தப்பாக சொன்னாங்கல்ல வைஜெயந்தி, அவங்க தான் காரணம் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எதுக்காக என் குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே, எனக்கு தெரியும் சார், அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு, ஞாபகம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாலதி அண்ணன் தூரம் வந்து பேசும்போது அப்போ தான் அந்த ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் ஞாபகம் வருது. ஓ, அவர் தான் வைஜெயந்தியோட வீட்டுக்காரரா, தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கே என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் சொல்லி இவ்வளோ நேரம் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அவனுக்காகயா இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா? இனிமேட்டு தான் நான் வெளியில் போனதுக்கப்புறம் என்னோடய ஆட்டத்தையே நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும், உங்கள் ரெண்டு பேரையும் காப்பாற்ற வேண்டியது நான் தான். என்கிட்ட தப்பாக வந்து சொல்லி இவரை நான் கஷ்டப்படுத்தியிருப்பேன், உண்மையெல்லாம் புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மாலதியோட அண்ணன் துறையும். சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், நம்ம குடும்பத்தையே மாற்றி மாற்றி வந்து வம்பிழுத்தவங்களை வெளியில் போனதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேங்கிறத பொறுத்திருந்து பாருங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சண்முகம் வெளியில் வந்து வந்துடுறாங்க. இனிமேட்டு நான் வெளியில் வந்துட்டேன், உள்ளே இருக்கிற பிரச்சனையும் சால்வ் பண்ணியாச்சு, என்னோடய ஆட்டம்லாம் அதிரடியாக இருக்கும். சண்முகம் யாருன்னு வைஜெயந்திக்கு இனிமேட்டு காட்ட வேண்டிய நேரம். பதுங்கி பதுங்கி விளையாண்ட விளையாட்டெல்லாம் போதும், நேரடியாக வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்து பாண்டியிலேருந்து எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க சண்முகத்தை பார்க்கலான்னு. அப்பன்னு பார்த்தா அவர் வந்து கேட்குறாரு, என்ன உள்ளே எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணிட்டியா? உள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டேன், வெளியில் என்ன காரணங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டேன். என்ன சொல்கிற சண்முகம், இதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் யாருன்னு உனக்கு தெரியுமா? நல்லாவே தெரியும். இத்தனை நாளாக வந்து யோசிச்சு யோசிச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தோம்ல, நான் தான் உன்னோட எதிரி, நீ எதுக்காக இப்படியெல்லாம் வந்திருக்கேன்னு நான் அவங்க முன்னாடியே நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசும்போது, இதெல்லாம் யோசிச்சு செய்கிறியா? நான் யோசிச்சு செய்ய மாட்டேன், செஞ்சதுக்கப்புறம் யோசிக்க மாட்டேன், உனக்கே தெரியும் இல்லை. சரி ஒரு முடிவு பண்ணிட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வா போகலாம், கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, முடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு ஜீப்பில் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வரலான்ட்டு இருக்கிறப்ப பரணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா இன்னமும் வந்து சண்முகத்தை காணோம், நான் கூட்டிகிட்டு ஜீப்பில் தான் வந்துகிட்டு இருக்கேன், ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. கிருஷ்ணன் வரத்துக்காக காலடி தடம்லாம் வந்து ஒன்று ஒன்றா வச்சு வச்சு சூப்பராக வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சீடை முறுக்கு அதிர்சம் எல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனை நம்ம சண்முகம் கோலாகலமாக கொண்டாடணும்னு சொல்லியிருக்காப்புல. என் மனசுக்கே கேட்க மாட்டேங்குதுன்னு ரத்னா வந்து சொல்கிறப்ப, இது மாதிரிலாம் மூஞ்சியை தூக்கி வைக்க வேண்டிய காரணமே இல்லை அப்படின்னு சண்முகம் சொல்லியிருக்கான். நீ எதுக்கும் கவலைப்படாத ரத்னாங்கிற மாதிரி சொன்ன. வீடே திருவிழா கோலத்தில் சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாண கோலத்தில் இருக்குது வீடே. அப்பன்னு பார்த்து சண்முகம் ஜீப்லேருந்து மாதம் வந்து இறங்குறாங்க. சண்முகத்தை வரவேற்கலான்னு ஒட்டுமொத்த குடும்பம் வாசலில் நிற்கிறப்ப அப்பன்னு பார்த்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க நம்ம சண்முகத்துக்கு.
திருப்பியும் பசங்களா நீங்கள் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வரிசையில் வந்து நிற்கும் போது அப்படியே அவங்களுக்கு சுற்றி நம்ம சண்முகம் வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் எல்லாம் போயிடுச்சு, இனிமேட்டு சந்தோஷமாக நம்ம இருக்க போகிறோம். ரத்னா எல்லாத்தையும் வந்து சரி பண்ணியாச்சு, இனிமேட்டு நீ கொஞ்சம் தைரியமாக இரு, அது போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் மாதிரி சூப்பராக வந்து காலடியை வச்சுக்கிட்டு மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. நம்ம சண்முகம் சாமி வந்து கும்பிட்றாங்க. அம்மா சூடாமணி அம்மா, ஒரு காலத்தில் சவுந்தரபாண்டி நமக்கு இடையூறு பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல, இப்போ அந்த வேலையை வைஜெயந்தி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நான் எதையும் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் அவங்க அம்மா கிட்ட எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம செல்லக்கனி வந்து கேட்குறாங்க, புரிஞ்சிருச்சாண்ணா உனக்கு எல்லாமே? ஆமாம் ஆத்தா, எனக்கு எல்லாமே வந்து புரிஞ்சிருச்சு, இனிமேட்டு நான் இந்த குடும்பத்தை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஃபோட்டோ வந்து ரெடி பண்ணுறதுக்காக வர வழியில் ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோவுக்கு போயிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த இடத்துல பெரிய பிரம்மாண்டமான ஃபோட்டோ வந்து ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இல்லை இல்லை நானே வந்து வாங்கிக்கிறேன், அதுதான் முறையாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்னடா ஃபோட்டோங்கிற மாதிரி பரணி வந்து கேட்கும்போது நம்ம குடும்பத்துக்கும் வைஜெயந்திக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியும்ல, அது எனக்கு எப்படா தெரியுங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பம் கேட்கும்போது அது என்ன காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும். வைஜெயந்தியோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்து என்ன மேடம் சௌக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம் தான் சண்முகம் வந்து காத்துட்ருக்காப்புல. இனிமேட்டு நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிச்சு, நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, ரெண்டு பேரும் யாருன்னு மோதி பார்த்துடலாமாங்கிற மாதிரி சண்முகம் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏண்டா இப்படியெல்லாம் செஞ்சால் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது எல்லாம் செய்யலைன்னா தான் தப்பாயிடும், அவங்களும் போலி வேஷம் போட தேவையில்ல, நம்மளும் அவங்களுக்கு மேடம் மேடம்னு கூப்பிட்டு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது டேய் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் கரெக்டாக தான் மாமா செஞ்சுக்கிட்டு இருக்கான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதான் நான் இருக்கேன், சண்முகம் இருக்கான், சிவபாலன் இருக்கான், அப்புறம் என்னங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அவனை பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரலட்சுமி கிட்ட சொல்கிறப்ப ஏன்டா எத்தனை நாளைக்கு தான்டா வந்து வீரலட்சுமிக்கு எதுவும் தெரியாமல் இருக்கிறது, நாளைக்கு எல்லாரை பற்றியும் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், நீ எதுக்கும் கவலைப்படாத, இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு தெரியிறப்ப அவளே வந்து மனசு மாறப்போறா. இப்பயே எதுவும் சொன்னோன்னு வச்சுக்கியேன் அவள் பாத்தியா மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு போயிட்டுருக்கா, இதெல்லாம் தெரியிறப்ப தெரியட்டும், ரெண்டு நாளில் எல்லாமே தெரிய போகுதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒட்டுமொத்த குடும்பம் வாங்க உங்களை நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னேன். அண்ணா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குண்ணே. இல்லை வீரா நீ கண்டிப்பாக வரணுங்கிற மாதிரி வீராவையும் ரத்னாவையும் கூட்டிகிட்டு Shanmugam bharani எல்லாரும் வந்து அந்த ஃபோட்டோ ஸ்டூடியோக்கு வந்து போகிறாங்க. அண்ணாச்சி ஃபோட்டோ சூப்பராக ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன், பார்க்குறீங்களா, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, இந்தாங்க ஆயிரரூவா வச்சுக்கோங்க, எட்நூறுரூவா தான் சண்முகம், பரவாயில்ல வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஃபோட்டோ வந்து ரேப்பர்லாம் போட்டு சுற்றி அப்படியே வந்து எடுத்துகிட்டு வராங்க. இதெல்லாம் நம்ம வந்து மாஸ் பண்ண போகிறோம். அண்ணா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல, ஆனால் நீ ஒரு முடிவு பண்ணிட்டா எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், அப்படி சொல்லுங்கள், நீங்கள் எல்லாரும் தைரியமாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
சண்முகத்துக்கிட்ட என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிலம்மா, வித்தியாசமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கான். துரையை வேற பார்த்துட்டு பேசியிருக்கான். துரையை பார்த்துட்டு வந்து பேசியிருக்கானே, இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டானா என்ன பண்ணுறது? அது தெரிஞ்சுக்காத அளவுக்கு நம்ம அவனை ஏமாற்றணும் அப்படின்னு அவங்க தப்பு தப்பாக வந்து முடிவெடுத்துக்கிட்டு இருக்காங்க. வைஜெயந்தியும் கௌதமும் நம்மளை பற்றி அவன் உயர்வாக நினைக்க நினைக்க நமக்கு சாதகமாக இருக்கும், அப்போ தான் அவங்கள ஈஸியாக வந்து ஏமாற்ற முடியும்னு வைஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு அப்படியே யதார்த்தமாக கடை வீதியில் அவங்க வந்து கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. ஒரு பக்கம் முத்துப்பாண்டி அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னு நம்ம சண்முகத்தோட நண்பன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சார்பால் நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இது எல்லாம் எப்படி சார்பால் சாத்தியமாக போகுது தெரியல. சண்முகம் எதுவாக இருந்தாலும் யோசிக்காமல் செய்ய மாட்டான். யோசிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அவன் பிடிவாதமாக இருப்பான்னு உனக்கே தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எசக்கி வந்து வீட்டில் வந்து அவங்க மாமாவுக்கு பிடிச்சபடி எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போயிட்டு நல்ல கயிறாக வந்து குடும்பத்துக்கே வந்து கட்டி விடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சூடாமணி வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து பாக்கியத்துக்கிட்ட சொன்னதுனால அதுக்கேற்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. சரி கோயிலுக்கு போயிட்டு ஸ்பெஷலாக வந்து பூஜையெல்லாம் பண்ணி கயிறெலாம் வாங்கிடலாம், குடும்பத்துக்கே வந்து பாதுகாப்பாக இருக்குங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னடி என்ன திருப்பியும் வந்து திட்டம் போட்டுட்ருக்கீங்க? நாங்கள் எதுவும் திட்டம்லாம் போடலை மாமா, உங்களை மாதிரியா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம எசுக்கி இந்த வீட்டில் மரியாதையே கிடைக்காது, தண்ணி வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்தாங்க மாமா தண்ணிங்கிற மாதிரி சொன்னோன்னே டம்ளரில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பரவாயில்ல, இதுக்காவது நீ இந்த வீட்டில் இருக்கியே, பாக்கி அது கூட செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்லி சவுந்தரபாண்டி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.